Doctor M G R Educational and Research Institute வழங்கும் Tamiljanam தொலைக்காட்சி நடத்திய பிரம்மாண்ட Sollarangam operation sindhoor, ராணுவ வெற்றியா ராஜதந்திர வெற்றியா? Co sponsor by Senthamaarai Engineering Private Limited.
இப்போ எல்லாரும் அஹ், வைக்கக்கூடிய விமர்சனம், இந்தியா இத்தனை பிரதமர் நூற்றி இருபது நாடுகளுக்கு முறை வெளிநாட்டு பயணம் சென்றார், இத்தனை நாடுகளுக்கு போனோம், ஆனால் எந்த நாடுமே நமக்கு operation sindhoor தீவிரவாத தாக்குதல்களுக்கு அவங்க வந்து ஆதரவு கொடுத்தாங்க, பட் ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்தியாவுக்கு ஆதரவு அப்படின்றது பெரிய லெவலில் இல்லை அப்படின்றது ஒரு விமர்சனமாக இருக்குது. ரெண்டாவது, இந்த போரை முடிக்கிறதுக்கு அமெரிக்காவுடைய அழுத்தம் இருந்துச்சு. Trump சொல்லி தான் இந்த போரை நிறுத்தியிருக்கோம், இல்லைன்னா நம்ம இந்த போரை தொடர்ந்துருக்கணும், நம்ம ஒரு வெற்றி இதில் இருக்கோம், நம்ம த- இன்னொரு நாட்டோடைய அந்த அழுத்தத்தினால நம்ம இது பண்ணிட்டோம் அப்படின்னு. ஸோ இதில் இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் என்ன, இதில் ஏன் இந்த பர்செப்ஷன் வருது, உண்மையாலுமே நமக்கு உலக நாடுகளோட ஆதரவு இ- இருக்கா இல்லையா, இல்லை நமக்கு அந்த ஆதரவு தேவையா அப்படின்ற கேள்வியோட உங்களோட கமெண்ட்ஸ்.
கடைசியில் ஒரு விஷயம் நடந்தது. அதாவது இராணுவம், கவர்மெண்ட் என்ன பண்ண முடியும், அப்புறம் ப்ரைவேட்டைசேஷன் ஆஃப் இண்டஸ்ட்ரி, அதை பற்றி ஒரு விஷயம் வந்தது. அதில் ஒரு இன்டர்வென்ஷன் ப்ளஸ் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். அதில் ரெண்டு விஷயம். ஒன்று, ப்ரைவேட்டைசேஷன் ஆஃப் டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரி. இது வந்து ப்ரை இப்போ டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரி நம்ம ஏன் ப்ரைவேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய காரணம் ஒன்றுனாக்கா இந்த இந்த operation sindhoor அது வந்து அது ப்ரூவ் பண்ணிடுது. இந்த operation sindhoor is proved. இதுக்கு முன்னால் நடந்த வா வாரில் நம்ம வந்து அமெரிக்கா கிட்டேருந்தும் இஸ்ரேல் கிட்டேருந்தும் வாங்கின மஷின்ஸ், இஸ்ரேல் என்ன தான் நமக்கு ரொம்ப உபயோகப்படுத்தி என்ன நமக்கு நம்ம பக்கம் இருந்தாலும் கடைசியில் இஸ்ரேல் அமெரிக்கா இவ ரெண்டு பேருமே ஒன்றா சேர்ந்துண்டு இந்தியாவுக்கு ஒரு இந்தியாவுடைய இராணுவம் அவளுடைய இராணுவத்தை விட ஒரு படி அதிகமாக இருக்கக்கூடாதுங்கிற விஷயம் அவளுக்கு இருக்குது.
அந்த அந்த போட்டி இருந்துகிட்டே தான் இருக்கு.
அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் எப்போவுமே. கிட்டத்தட்ட two thousand four two thousand ஃபைவ்ல அடல் பிஹாரி வாஜ்பேயி பிரைம் மினிஸ்டர் இருந்தபோது நம்ம இந்த விஷயத்தை கொஞ்சம் பண்ணினோம். பட் அந்த சமயத்தில் நிறையா விஷயம் நடக்க முடியல. டூ தௌசண்ட் ஃபோரில் அவருடைய கவர்மெண்ட் போயிடுது. டூ தௌசண்ட் ஃபைவ்க்கு அப்புறமா புது கவர்மெண்ட் வந்தது. ஸோ நம்ம எப்போவுமே பார்ட்டியை பற்றியோ பார்ட்டி சேர்ந்தவ இல்லை இல்லாதனால அடுத்த கவர்மெண்ட்டுக்கிட்டேயும் நம்ம இதே விஷயத்தை சொல்லிகிட்டு இருந்தோம். ஸோ அவள் வந்து ரொம்ப சீரியஸாக இந்த விஷயத்தை கேட்டதுனால sometimes around two thousand eight two thousand nine இந்த விஷயம் கொஞ்சம் ஆரம்பிச்சது. அதாவது இண்டிஜினைசேஷன் செய்யணும் அப்படின்னு. பட் அந்த சமயத்தில் கவர்மெண்ட் வந்து இண்டிஜினைசேஷன் ஆஃப் டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொன்ன உடனேயே எல்லா தேசத்துலேருந்து வந்து அவங்க மேலே போட்டு இண்டிஜினேஷன் பண்ணக்கூடாது, அத்தை செய்யக்கூடாது, இதுக்கு செய்யக்கூடாது, அப்படி பண்ணாக்க you will be you will be starting a It's arms race அப்படின்னு சொல்லி நம்மளை தடுத்துட்டாங்க அந்த சமயத்தில்.
Arms race.
இதே விஷயந்தான் நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷன்லேயும் நடந்தது. நைன்டீன் செவன்ட்டி ஃபோரில் first nuclear explosion took place. But that was a that was not a weapons explosion. That was called P N E. It was a P N E test. Seventy ஃபோரில் நடந்தது. நைன்டி எயிட்டில் நடந்த nuclear test was a weapon test. So we became a nuclear weapon state in nineteen ninety eight. அதுக்கப்புறமா இந்தியா வந்து நியூக்ளியர் வெப்பன் ஸ்டேட்டாக கூடாது, இந்தியா நியூக்ளியர் டெஸ்ட்டே பண்ணக்கூடாதுன்னு ஒரு கழுகு மாதிரி கண்காணிப்பு நம்ம இந்தியாவில் இருக்குது, இன்றைக்கும் இருக்குது. ஸோ டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ஃபிஃப்டீனில் we again started இந்த விஷயத்தை வந்து இண்டிஜினைசேஷன் பற்றி. அப்போ ஒரு நல்ல டிஃபென்ஸ் மினிஸ்டர் நமக்கு கிடைச்சார், டாக்டர் மனோகர் பரிக்கர். மனோகர் பரிக்கர் ஐஐடியில் இருந்தார். அங்கே படித்ததுனால அவருக்கு இன்ஜினியரிங் பேக்ரவுண்ட் இருந்தது. ஸோ ரெண்டு கான்ஃபரன்ஸ் நடந்தது. அந்த ரெண்டு கான்ஃபரன்ஸ்லேயும் இண்டிஜினைசேஷன் ஆஃப் டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன்னாக்கா என்ன இருக்கணும், அதோட ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்கணும், அதோட பாலிசி எப்படி இருக்கணும், யார் யாரை இன்வால்வ் பண்ணணும், டெக்னாலஜி எப்படி பண்ணணும், இந்த விஷயத்தை பற்றி நல்லா பேசி கடைசியில் it became a policy. After two thousand fourteen indigenisation indigenisation of defence production became a policy. அது பாலிசி எப்படின்னாக்க, மிலிட்ரிக்கு நாளைக்கு ஒரு சாமான் வாங்கணுன்னாக்க அந்த சாமான் இந்தியாவில் யாருமே பண்ணலை அப்படின்னு அந்த மிலிட்ரி டிபார்ட்மெண்ட்டு சர்டிஃபை பண்ணணும்.
நீங்கள் இந்த பிஐஎல் லிஸ்ட் பற்றி சொல்லுவீங்க, பாசிட்டிவ் இண்டிஜனைசேஷன் லிஸ்ட்.
அதுவும் ஆ கரெக்ட். அது இல்லட்டாக்கா அதை வாங்க முடியாது. ஸோ இன்றைக்கி இருக்கிற நிலையில் கிட்டத்தட்ட eighty percent of the material that is required by the army, navy and air force is available in India. That is the greatness of India's military technology. Secondly, இன்னொரு கொஷின் வந்தது, அதாவது இதுக்கு வேண்டிய இன்ஜினியர்ஸ் இருக்காங்களா அப்படின்னு. அது ஒரு பெரிய கேள்வி. அண்ட் அது ஒரு பெரிய நம்ம பாலன் சொன்ன மாதிரி இட்ஸ் ஒரு ஆதங்கம் அது இருக்குது. இன்றைக்கி இப்போ இருக்கிற நிலையில் அவ்வளோ இன்ஸ்டிடியூஷன்ஸ் இல்லை. ஸோ இப்போ வந்து இன்னொரு விஷயம் என்ன நடக்கிறதுனாக்க, இன்ஸ்டிடியூஷன் இண்டஸ்ட்ரி இன்டர்ஃபேஸ் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் கவர்மெண்ட் நடத்துறது. இது பெரிய பெரிய இது. இதை பற்றி நம்ம வந்து தம்பட்டம் அடிக்கிறது இல்லை, எல்லாருக்கும் போய் சொல்லி எல்லாம் பண்ணுறது இல்லை. பட் சைலண்ட்டாக நம்ம பண்ணின்னு இருக்கோம். இப்போ வந்து நாலு அஞ்சு காலேஜஸ், யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. பாம்பே யூனிவர்சிட்டி இருக்குது, இப்போ மும்பை யூனிவர்சிட்டின்னு சொல்கிறாங்க, சாரி மும்பை யூனிவர்சிட்டி, புனே யூனிவர்சிட்டி, அப்புறம் மணிப்பால் யூனிவர்சிட்டி, அப்புறம் டெல்லி யூனிவர்சிட்டி, ஜேஎன்யூ, இங்கெல்லாம் நம்ம ஒரு சென்டர்ஸ் நடத்துகிறோம், சின்ன சின்ன சென்டர்ஸ்.
ஓகே,
அந்த சென்டரில் இந்த மாதிரி மிலிட்ரி இன்ஜினியரிங் வேலை பண்ணுறவா எல்லாருக்கும் நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம். அங்கே இருக்கிற இன்ஜினியர்ஸு நம்ம அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போட்டு அவங்கள அவங்க மூலமாக இண்டஸ்ட்ரிக்கு அவங்க எப்படி போக முடியும்னு பார்க்கணும். அதே சமயத்தில் இஸ்ரோவில் வந்து நமக்கு வேண்டிய மாதிரி இன்ஜினியரை நம்மளால் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. பட் அந்த மாதிரி இன்ஜினியர்ஸை இஸ்ரோ ட்ரெயின் பண்ணுறா. அந்த மாதிரி ட்ரைனிங் சென்டர்ஸ் பண்ணியிருக்கோம். இது இண்டஸ்ட்ரியலைசேஷன் ஏன் முக்கியம் அப்படின்னாக்க, I will only give you one figure. இப்போ நம்ம கேட்டோம் ட்ரோன் பற்றி. Drones have played an important role in this war. அப்படி பார்த்தாக்க there are two types of drones. One ஒன்று வந்து அன்மேன் வெஹிக்கிள் இருக்குது, அப்புறம் இன்னொன்று ஃபஸ்ட் பர்சன் வெஹிக்கிள் இருக்குது, எஃபிவின்னு சொல்கிறோம். எஃபிவி ட்ரோன்ஸ் இருக்குது. இந்த எஃபிவி ட்ரோன் எப்படின்னாக்க, அது வந்து இங்கே நெத்தி வச்சாக்க குட் மார்னிங் குட் ஈவினிங்னு சொல்லும். அது மிலிட்ரி ட்ரோனாக மாற்றணுன்னாக்க இமீடியட்லி மாற்றிடலாம். வார் டைம்னாக்க அதே ட்ரோன் எஃபிவி ட்ரோன் மிலிட்ரி ட்ரோனாக போயிடும். நம்மளுடைய கெப்பாசிட்டி எப்படின்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ட்ரோன் நம்ம வந்து வருஷத்துக்கு பண்ண முடியும்.
ஓகே,
ஒரு வருஷத்தில் ஆயிரம் ட்ரோன் பண்ணலாம். China எவ்வளோ பண்ணுறது ஒரு வருஷத்தில்?
லட்சத்துக்கு அதிகமாக இருக்கும்.
You will be shocked if I tell you, ஏழு லட்சம் ட்ரோன்ஸ், செவன் லேக் ட்ரோன்ஸ் ஒரு வருஷத்தில். ஏன் பண்ண முடியறது? Because of industrial automation. So the secret of indi- indigenous defense production is three things. One, policy, which is already there. Two, industrial automation. And three, involvement of industry institution interface. சியாச்சின்ல temperature எவ்வளோனாக்க minus sixty degrees.
சம்மரில் மைனஸ் ஐம்பத்தஞ்சு, வின்டரில் மைனஸ் அறுபத்தஞ்சுக்கு மேலே,
ஆ சம்மர்லேயே மைனஸ் டுவெண்ட்டியாக இருக்கும்,
மைனஸ் ஐம்பத்தஞ்சு ஆல்மோஸ்ட்.
அது வின்டரில் மைனஸ் சிக்ஸ்டி. அந்த மைனஸ் சிக்ஸ்டி டிகிரிஸில் நம்ம Indian Army சோல்ஜர் அங்கே நிற்கிறார். Can you imagine? அந்த மாதிரி அவர் காலில் நூறு தடவை விழலாம். அப்படி ஒரு ஆர்மி சோல்ஜர் நிற்கிறாரு. ஸோ இவரை வந்து ஒரு ஒரு மனுஷன் அங்கே நிற்க வைக்கிறதுக்கு பதிலாக ஒரு மெஷினை நிற்க வைக்க முடியுமா அப்படின்னு ஒரு நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணோம். அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டு இஸ்ரேல்காரன் தான் ரொம்ப நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணாங்க. So they invented what is called a quadruped, biped. So they supplied a biped. It was very successful. But ஒரு இஸ்ரேலில் ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, அங்கே ஸ்னோஃபாலே கிடையாது.
ஆமாம்,
அந்த ஸ்னோஃபாலே இல்லாத இடத்துல ஒரு பைப்பெட் அவன் பண்ணியிருந்தாக்க அது சரியாக ஒர்க் பண்ணுமா ஒர்க் பண்ணாத நமக்கு எப்படி தெரியும்? ஸோ நம்ம நமக்கு தான் ஒரு அது பேர் என்ன, நார்த் இந்தியாவில் ஒரு ஜுகாட் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன வேணால் பண்ணிடலாம். அவனுக்கு ஒரு ஸ்க்ரூ டிரைவர் கொடுத்தா அது பி பி டேங்கே பண்ணிவிடுவான் அதுலேருந்து. அப்படி ஒரு ஜுகாட். ஸோ நம்ம டிஆர்டிஓவில் சில இன்ஜினியர்ஸ் எல்லாம் சொன்னாங்க, பைப்பெட் இருக்கட்டும், நம்ம குவாட்ரபெட் ஏன் பண்ணக்கூடாது? மனுஷனுக்கு ரெண்டு கால் இருக்குது, மிருகத்துக்கு நாலு கால் இருக்குது. ஸோ நம்ம நாலு கால் மிருகம் பண்ண முடியாதா அப்படின்னு யோசித்தாங்க. You will be surprise to know, இஸ்ரேல்காரன் சொன்னால் நான் வந்து தேர்ட்டி க்ரோர்ஸ் முப்பது கோடியில் உங்களுக்கு மெஷின் தருவேன் அப்படின்னாங்க.
டிஆர்டிஓக்காரன் சொன்னாக்க, இந்தியாவில் யாராவது இந்த மிஷின் பண்ண முடியுமான்னு சேலஞ்ச் கொடுத்தாங்க. You'll be surprised to know there is an Indian company, Janyotech Private Limited அப்படின்னு வசையில் இருக்க ஒரு ஃபேக்ட்ரி, கோயம்புத்தூரில் ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது. அந்த கம்பெனி நடத்தவர் நம்ம தமிழ்காரர். அவர் இந்த சேலஞ்ச் எடுத்துட்டார். Within eight months we produced a quadruped for only four crores. Only four crores. One of these days நான் வந்து ஜானம் டிவிக்கு அந்த வீடியோ அனுப்புகிறேன், நீங்கள்லாம் பாருங்கோ. Now D R D O is approved it. Pakistan வந்து நம்மளை அட்டாக் பண்ணியிருக்கு. இது ஒரு சின்ன அட்டாக்லாம் இருபத்தாறு பேர் மேலே அட்டாக் இல்லை. இது இந்த தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கு மேலே அட்டாக். இந்த அட்டாக் நடந்ததை நம்ம வெளிநாட்டுக்கு சொல்லணும். And our response is not matching with the attack. இப்போ கொடுத்த நம்ம ரெஸ்பான்ஸ் வந்து இந்த ரெஸ்பான்ஸ்லேயே அவங்க கதிகலங்கி போயிருக்காங்க. இந்த சின்ன ரெஸ்பான்ஸில் this is one of the shortest war.
Thank you sir, thank you sir, thank you.
There are ten short wars and this is the fifth shortest war. இதுலேயே அவங்களோட நிலைமை எப்படின்னாக்க, உலகத்துக்கு நம்ம சொல்லணும், அடுத்த தடவை அவன் ஏதாவது வால் ஆட்டினா அவன் வாலில் தலையும் போயிடும்.
மோடியின் குடும்பம் என்றோம் ஆபரேஷன் சிந்தூரில் வென்றோம். பெண்களின் குங்குமம் காத்த எல்லைச்சாமி பிரதமர் மோடிக்கு பாரத மக்கள் சார்பாக நன்றி. டால்பின் ஸ்ரீதரன், மாநில துணைத் தலைவர், தமிழ்நாடு பாஜக.